السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு நண்பர் மற்றொரு நண்பரிடத்தில் எவ்வாறு உயர்வாக இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை அல்லாஹு தாலா நமக்கு கற்றுத்தருகின்றான். அந்த வகையில் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: அல் அஹில்லாஉ யௌம இதின் பாதுஹும் லிபாதின் அதுவுன் இல்லல் முத்தகீன். பயபக்தியுடையவர்களை தவிர நண்பர்கள் அந்நாளில் சிலருக்கு சிலர் பகைவர்களாக ஆகிவிடுவார்கள் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் ஒரு நண்பர் மற்றொரு நண்பரை சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நல்ல நண்பர்களுக்கு உதாரணம் நல்ல எண்ணங்களாகவும் நல்ல செயல்பாடுகளாகவும் இருக்க வேண்டும். நன்மையான விஷயங்களை நாட வேண்டும் அப்படிங்கிறத தான் நமக்கு இறைமறை வசனம் நமக்கு சுட்டி காட்டக்கூடியதாகவும், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில வரலாற்று குறிப்புகளும் உபதேசங்களும் அவ்வாறு தான் அமைய பெற்றிருக்கின்றது. தங்களுடைய வாழ்க்கையிலும் அவ்வாறு தான் வாழ்ந்து காட்டி இருக்கின்றார்கள் அப்படிங்கிறத சில ஹதீசுகளின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அந்த வகையில் வரலாற்றில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களுடன் உம்ரா செய்யும் நோக்கத்தில் இஹ்ராம் ஆடை அணிந்து மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வருகின்ற வழியில ஹுதைபியா என்றும் இடத்தில் என்ன செய்யப்பட்டாங்க, தடுக்கப்பட்டாங்க. இது நாமெல்லாம் அறிந்த ஒரு உண்மைதான். அப்படி தடுக்கப்பட்ட வேளையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா குறைஷிகளுடன் சமாதானம் பேசுவதற்காக உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை என்ன செஞ்சாங்க, மக்காவிற்கு அனுப்பி வச்சாங்க. ஏன்னா அந்த மக்காவினுடைய குறைஷி குஃபார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல கொஞ்சம் நன்மதிப்பாக இருப்பாங்க. அவர்கள்ட்ட பேசுறதுக்கு என்ன செய்வாங்க, விரும்புவாங்க. மற்ற யார்ட்டையும் பேசுறதுக்கு என்ன செய்ய மாட்டாங்க, குறைஷி குஃபார்கள் விரும்ப மாட்டாங்க. அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க, அனுப்பி வச்சாங்க, நீங்க போய் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அங்கு சென்று அந்த குறைஷிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி பேச வேண்டியதை பேசிவிட்டு என்ன செஞ்சாங்க, புறப்பட தயாரானாங்க. எல்லாமே பேசியாச்சு, சமாதானம் பேசுவதற்குண்டான எல்லாவற்றையும் சொல்லி பேசி முடித்ததற்கு பின்பு விடை பெறுவதற்கு தயாராகின்ற பொழுது அந்த குறைஷிகள் சொன்னாங்க, நீங்கள் காபாவை தவாப் செய்து கொள்ளலாம் என்று கூறினார்கள். நீங்க மட்டும் வந்திருக்கிறீங்க இல்லையா, நீங்க மட்டும் என்ன செய்யுங்க, இறை இல்லமா காபாவை நீங்க தவாப் செய்து விட்டு போங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொன்ன பொழுது சுமார் 6 வருடங்களுக்கு பின்னர் இஹ்ராம் ஆடை அணிந்திருந்த நிலையில் மக்கா வந்திருந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இன்னா லா நஸ்னஉ ஷைஅன் ஹத்தா யஸ்னஅ சாஹிபுனா. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை தவாப் செய்யும் வரை நான் தவாப் செய்ய போவதில்லை என்று கூறி மறுத்து விட்டார்கள். அன்பானவர்களை, இங்கு சிந்திக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி அனுப்பி வைத்தார்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் சிறந்த ஒரு தோழராகவும் திகழ்ந்தவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இதற்கான காரணம், அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அனுப்பியது சமாதானம் பேசுவதற்காகவே அன்றி தவாப் செய்வதற்கு அல்ல என்கின்ற ஒரு காரணத்தை தான் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இந்த நேரத்தில் தான் ஹுதைஃபியா அந்த என்னும் இடத்தில் அமர்ந்திருந்த அந்த மக்கள் எல்லாம் பேசினாங்க. எப்படி பேசினாங்க? உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நர்பாக்கியசாலி தான், நாமெல்லாம் இங்க இருக்க அவர்களுக்கு காபாவை தவாஃப் செய்யும் வாய்ப்பு கிடைத்து விட்டது என்று என்ன செஞ்சாங்க, கூறினார்கள். இதுதான் அன்பானவர்களே, ஒரு நண்பர் மற்றொரு நண்பரின் மீது வைக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும், தவறாக இருக்கக்கூடாது என்பதை உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. ஏன்னா பொதுவாகவே நமக்கு மத்தியில் நாம் என்ன செய்வோம், நண்பர்கள் மற்றொரு நண்பர்களுக்கு மத்தியில் நேராக இருக்கின்ற பொழுது ஒரு பேச்சு பேசுவோம், அதே போன்று மறைவில் இருக்கும் பொழுது வேறு பேச்சுக்கள் பேசுவோம். இவன் எப்படி முன்னிலைக்கு வந்தான் என்பதாக தெரியவில்லையே, ஏதும் குறுக்கு வழியில சம்பாத்தியம் பண்ணியிருப்பானோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுக்கள். அதே போன்று அவர் வாழ்க்கையில் உயர்ந்து விட்டால் ஏதோ ஒரு தவறான வழியில வந்துதான் உயர்ந்திருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தவறான பேச்சுக்கள் எல்லாம் பேசக்கூடிய ஒரு நிலைகளை எல்லாம் நம்ம என்ன செய்யறோம், இந்த உலகத்துல நம்ம அன்றாடம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நமக்கு மத்தியில நல்லா பேசுவாங்க, அங்க போய் தவறான பேச்சுக்களை என்ன செய்வாங்க, பேசி அவனுக்கு என்னப்பா, அவன் நல்லா தானே இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசக்கூடிய ஒரு நிலைகள் எல்லாம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கக்கூடாது என்பதைத்தான் நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியது மட்டுமல்லாமல், அந்த சத்திய சஹாபாக்களுடைய அந்த எண்ணங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க. அவங்க பேசிய வார்த்தைகளுக்கு இவ்வாறு சொன்னாங்க, லவ் மக்கஸ கதா வ கதா சனத்தன் மா தாஃப ஹத்தா அதூஃப. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அங்கு இன்னென்ன காரணத்திற்காக வருடம் முழுக்க தங்கினாலும் நான் தவாஃப் செய்யும் வரை அவர் தவாஃப் செய்ய மாட்டார் என்று உறுதியாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த பொன்மொழிகளை நாம் என்ன செய்யறோம், கன்சுல் உம்மால் என்று சொல்லக்கூடிய ஹயாத்து சஹாபா என்று சொல்லக்கூடிய நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன? தவறான எண்ணங்கள் கொள்ளக்கூடாது. ஒரு நண்பர் மற்றொரு நண்பருக்கு மத்தியிலே நல்லெண்ணம் கொள்ளக்கூடியவர்களாக வாழ வேண்டும். தவறான எண்ணம் கொள்வதின் காரணத்தினால் நம்முடைய வாழ்க்கையே தவறானதாக ஆகிவிடும் அப்படிங்கிறத தான் மேற்கூறப்பட்ட அந்த பொன்மொழிகள் நமக்கு, வாழ்க்கை குறிப்புகள் நமக்கு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அதனால தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை, முஃமின்களை, இஜ்தனிபு கசீரம் மினல் லன்னி, சந்தேகமான பல எண்ணங்களிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். இன்ன பாதல் லன்னி இஸ்முன், நிச்சயமாக எண்ணங்களில் சில பாவங்களாக இருக்கும் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய வசனத்திற்கு ஏற்ப நம்முடைய எண்ணங்களை சரியான முறையில் ஆக்கிக் கொள்ள வேண்டும். தவறாக இருக்குமேயானால் அது பாவமான காரியங்களாக ஆகிவிடும். நம்முடைய எண்ணங்களுக்கும் என்ன செய்கின்றது, பாவம் எழுதப்படுகின்றது அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா அவனுடைய அந்த திருமறை வசனம் நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. அன்பானவர்களே, அது மட்டுமல்லாது மற்றொரு வரலாற்று குறிப்பை நாம் பார்க்கின்றோம். ஒரு முறை சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுடைய வீட்டில் ரொம்ப நேரமா என்ன செய்தது, விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல வந்து சொன்னாங்க, யார சொல்லல்லா, யார சொல்லல்லா, அவர்களுடைய வீட்டில், சாபித் இப்னு கைஸ் அவர்களுடைய வீட்டில் ரொம்ப நேரமா என்ன செய்கின்றது, விளக்கு எரிந்து கொண்டே இருக்கின்றது என்பதாக சொன்ன பொழுது அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியா, அவர் திருக்குர்ஆனின் அல் பக்ரா அத்தியாயத்தை ஓதி கொண்டிருப்பார் என்பதாக சொன்னாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த சஹாபி வந்தாங்க. சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் கொஞ்ச நேரத்தில் வந்தாங்க. வந்த பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சாபித்தே, உம்முடைய வீட்டில் இரவு நீண்ட நேரம் விளக்கு எரிந்த காரணம் என்ன என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, அதற்கு அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், நான் சூரத்துல் பக்கரா ஓதிக்கொண்டிருந்தேன் என்று அந்த சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பதிலளித்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கணிப்பு நபித்தோழர்களை பற்றி எவ்வளவு சரியாக அமைந்திருந்தது என்பதற்கு இதுவே போதுமான சான்றுகள் என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களை மிகச் சரியாக புரிந்து வைத்திருந்தார்கள் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்கின்றது அன்பானவர்களே. ஆக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் ஒரு நண்பர் மற்றொரு நண்பருக்கு மத்தியில் எப்படி இருக்கணும் என்பதை நமக்கு மார்க்கம் தெளிவான ஒரு விஷயங்களை கற்றுத் தந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் நம்முடைய எண்ணங்களை சரியாக்கி கொண்டால் பலரை பற்றி உண்டான தவறான எண்ணங்களை முதலில் அகற்றி நல்லெண்ணம் படைத்தவர்களாக இருந்தால் நாமும் வாழ்வில் உயர்வு பெறலாம் என்பதைத்தான் இறைமறை வசனமும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றது அன்பானவர்களே. ஆக ஒரு நண்பனுடைய உயர்வில் நாம் பொறாமை கொள்ளக்கூடாது, தவறான எண்ணம் கொள்ளக்கூடாது, தவறான பேச்சுக்களை மக்களுக்கு மத்தியில் பேசக்கூடாது. அவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு உயர்வு ஏற்படுகின்றது என்றால், அல்லது ஏதாவது ஒன்று அவங்க வந்து ஒரு உயர்வான ஒரு பொருள் வாங்கியிருக்கிறாங்க அல்லது ஒரு வியாபாரம் செய்கிறாங்கன்னா அவங்கள பார்த்து பொறாமப்படக்கூடாது. அவங்களுக்காண்டி துவா செய்யணும். நம்முடைய நண்பர் நல்லா இருக்கிறாரு, இன்னும் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நாம் என்ன செய்யணும், துவா செய்யணும். அப்படி நாம துவா செய்து நல்ல எண்ணம் கொண்டால் அந்த நல்ல எண்ணத்திற்கும் துவாவிற்கும் அல்லாஹு தாலா அவருக்கு எந்த நல்வாழ்வை கொடுத்தானோ அந்த ஒரு நல்வாழ்வை நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் வழங்குவான் என்கின்ற உறுதியான ஈமானோடு வாழ்ந்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மை என்ன செய்வான், உயர்வான நிலைமையில் ஆக்குவான். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வாழும் காலமெல்லாம் இறைமறை வசனத்திற்கு ஏற்ப நம்முடைய எண்ணங்களை சரியாக்கி கொண்டு நாம் பழகக்கூடிய நண்பர்களிடமும் நல்லெண்ணம், நல்ல நடைமுறைகளை நாம் அமைத்து கொண்டு சீரான நல்வாழ்வை அல்லாஹு தாலா இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.